சிந்திப்போமே 1626. களிறுதன் இரு கழல் கருதா துயரம் வீட்டினம் பெரிதே. ஶ்ரீ உமாபதி சிவம் விளக்குகிறார். அது அருள் நூல்களில் விதிக்கப்பட்ட அரிய தவங்களோடு கூடிய பல மா முனிவர்களால் என்றும் நிரம்பாத ஆர்வத்தோடு வழிபடப்படுவது. அது யானையின் முகம் உடையது. அந்த யானை ஒப்பிட்டு கூற முடியாத செந்நிறத்தை உடையது. இள வெண்பிறை போன்ற ஒப்பற்ற கொம்பினை உடையது. மென்மையான செவியையும் மழை போன்ற மதத்தையும் இரு துவாரத்தோடு கூடிய பருத்த துதிக்கையையும் உடையது. ஒளியினை உடைய மூன்று கண்களையும் நான்ற வாயினையும் உடையதாய் பாசம், தோட்டி, ஒளிர்கின்ற கொம்பு, அழகிய மாங்கனி போன்றவற்றை உடைய தூய்மையான நான்கு கைகளையும் உடையது அந்த யானை. தோள் வளை, இரத்தின கடகம், நவரத்தினங்களால் ஆன ஆரம் ஆகியவற்றை நிறைவாக அணிந்து இரத்தினத்தை உடைய தலையினையும் கருத்த கண்டத்தையும் உடையது. கண்ணை செவியாக உடைய பாம்பினால் கட்டுப்பட்டு சிக்கென்று பெரியதாய் இருக்கும் வயிற்றினையும் குறுகிய காலினையும் உடையது அந்த யானை. அதன் திருவடிகள் இரண்டையும் உளமாற நினைந்து அறியாமை காரணமாக ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தையும் நிச்சயமாக நீக்கிக் கொள்வோமாக. இப்படியாக துன்பத்திலிருந்து விடுபட விநாயகரை வணங்குவோம் என்று விளக்குகிறார் ஶ்ரீ உமாபதி சிவம். பாடலை காணலாமே. திருந்திய அருந்தவம் பொருந்து பல் முனிவர் கமையா காதல் அமையாது பழிச்சும் நிகர் இல் செக்கர் புகர் முகத்து எழுந்த புனிற்று வெண்பிறை தனி பெரும் கோட்டு தழை செவி மழை மத புழை நெடும் தடக்கை வாட்டு அரும் மும்மை நாட்டம் நால் வாய் பாசம் அங்குசம் தேசு உரு எயிறு ஒன் கனி இவை தாங்கும் புனித நால் கரத்து அங்கதம் கடகம் பொங்கு இழை ஆரம் நிறை மணி சுடிகை கரை அனல் கட்செவி கொண்ட தின்பெரும் பண்டி குறுந்தாள் களிறுதன் இரு கழல் கருதா வெளிறு உரு துயரம் வீட்டினம் பெரிதே, வீட்டினம் பெரிதே என்று மிக அழகாக ஶ்ரீ உமாபதி சிவம் தனது சங்கற்ப நிராகரணம் எனும் நூலின் காப்பு செய்யுளில் மிக அழகாக விளக்குகிறார். விநாயகரை வணங்குவோம், துயர் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.